Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஐயன் கோயில் கொடை விழாவில் பார்ட் டூ வீடியோ தான் இது. வந்து வேலைக்கிழமை வேலைக்கிழமை நைட்டு கும்பம் எடுத்துகிட்டு வரதை பார்த்தீங்களா? இது வந்து வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை மத்தியானம் கொடை நிகழ்ச்சி இது. ஸோ வில்லுப்பாட்டு வச்சுருந்தாங்க. நமக்கு தான் போதுமே, வில்லுப்பாட்டுனா பிடிக்காத ஆளே இல்லை. எனக்கு இந்த வில்லுப்பாட்டு ஸ்பெஷலி ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? இந்த வில்லுப்பாட்டுக்காரங்க தான் எங்கள் கோயிலில் வந்து முத்தாரம்மனுக்கு வில்லுப்பாட்டு வாசிப்பாங்க. சூப்பராக பாடுறாங்க பாடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது கே கே ஐயப்பன் சார் தான், ஐயப்பன் வில்லுப்பாட்டு. ஸோ இவங்க பாட்டை கேட்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த என்ன பாட்டுன்னு உங்களுக்கு எடுத்துக்கிட்ட சொல்லட்டுமா? வாரி ரம்ம வாரா வாரா ஆடி அம்மா வாரா வாரா. இந்த முத்தாரம்மன் சாங் வந்து அவங்க அழகாக அந்த ம சாமிக்கு பிடிச்ச மாதிரி பாடுவாங்க. ஸோ எனக்கு அது அதனாலே இந்த ஸ்பெஷலி இந்த வில்லுப்பாட்டுக்காரங்களை ரொம்ப நல்ல பா ரொம்ப பிடிக்கும். ஸோ வில்லுப்பாட்டுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது டைம் பாஸ் போகிறதே தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் உங்களுக்காண்டி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியான கொடையில் வந்து மேலே ரெண்டு செட்டு மேலே ஏற்கனவே மொதல் நாள் வியாழக்கிழமை கும்பம் எடுக்கும்போது, சரி அந்த ஃபஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நான் வெள்ளிக்கிழமை நைட்டுன்னு சொல்லிப்பேன். சாரி, அது வியாழக்கிழமை நைட்டு கும்பம் எடுத்துருக்குறாங்க. இது வெள்ளிக்கிழமை மத்தியானம் கொடை. ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு மணிக்கு போனோம். அங்கே அலங்காரம் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தீபாரணம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொட கருப்பசாமிக்கு, அதுக்கப்புறம் வந்து சொடலை சொடலை சாரி சாமிக்கு ரெண்டு சாமிகளுக்கும் தீபாரணம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ராசுகுட்டி மேளம் சொல்லவா வேணும். இந்த மேளக்காரங்களும் ஏன் பிடிக்குன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த மேளக்காரங்களும் எங்கள் கோயிலில் தான் மேளம் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த எங்கள் ரெண்டு கோயிலுக்கு வந்து ஒரு நாள் முன்ன பின்ன தானே கொடை. ஸோ வந்து எங்களுக்கு திங்கள் செவ்வாய் புதன், அவங்களுக்கு வியாழன் வெள்ளி சனி. ஸோ அந்த அவங்களுக்கும் இதே புக் பண்ணிடுவாங்க. ஸோ அழகாக இருக்கும் ராசுகுட்டி மேளம் வந்து ரொம்ப அந்த பாட்டு நான் வந்து ரொம்ப பேசலை வள வள வளன்னு. அந்த பாட்டு நீங்கள் கேளுங்க, அவர் வாசிக்கிறதுல அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சது ராசுகுட்டி மேளம், கே கே ஐயப்பன் சார் வில்லுப்பாட்டு, இந்த ரெண்டும் சூப்பராக இருக்குது. நான் அதுக்காண்டி தான் வீடியோ எடுத்தேன். அவங்க சாமி ஆடுறது எதுவுமே நான் எடுக்கலை. ஏன்னா அந்த வில்லுப்பாட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான். மேலே அடிக்கிறத பாருங்கள், எப்படி அந்த அந்த பாட்டு கேட்கும்போது நமக்கு வைப் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.